ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் பார், நீ முகம் மலரப் போகிறாய். நீ நினைத்தது நடக்கப் போகிறது. உன் மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது, பொறுத்திருந்து பார். செல்வமே, வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணத்தில் நிறைய இடங்களில் உனக்கு காயம் ஏற்பட்டிருக்கலாம், வலி மிகுந்ததாக இருந்திருக்கலாம். அந்த நேரம் மனதை தளர விடாமல் நீ இருந்திருந்தால் நிச்சயம் உன்னை அடுத்த நிலைக்கு பக்குவமடைந்து சில விஷயங்களை புரிய வைத்திருக்கும். ஆனால் நீ மனதை தளர விட்டு விட்டாயே. உன்னை தேடி நிறைய விஷயங்கள் நல்லது நடந்திருக்கும். உன்னை சுற்றி இருக்கும் விஷயங்களெல்லாம் நல்ல விஷயங்களெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் நீ மனதை தளர விட்டதால் நிறைய வருந்தி விட்டாய், பிரச்சனையில் அமிழ்ந்து விட்டாய். அந்த இடத்திலிருந்து நீ எழ முடியாமல் உன்னை விழ வைத்த பார்த்து வேடிக்கை பார்த்து விட்டார்கள். கவலைப்படாதே, உன் வாராகி தாய் இப்போது சொல்கிறேன் கேள். இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப்போகிறது. உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த வாராகி தாய் இப்போது பாதுகாத்து கொண்டே வருகிறேன். புதிய நேரம், புதிய நாள் என அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. உன் குடும்பத்தோடு நன்றாக இருக்கப் போகிறாய். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கும் உண்டு. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, பிறருக்கு உதவும் வாய்ப்பை உனக்கு கொடுத்தால் அதை கண்ணியத்தோடு செய். கவலையை விட்டுவிடு. உன் வாழ்க்கையை முழுவதுமாக மகிழ்ச்சியோடு அனுபவிக்கப் போகிறாய். என்னுடைய பந்தம் தொடருமா தொடராதா என்று கேள்விக்குறியாக இருந்தது உனக்கு. பந்தம் தொடரும் என்பதால் தான் இதை உறுதியாகச் சொல்கிறேன். மனதில் பாரத்தை இறக்கி வைத்துவிடு. உன் அன்பின் ஆழம் பற்றி நான் அறியவில்லை என்று நினைத்தாயா? நீ நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்தும் உனக்கு நல்ல விதமாக தெரியும். வாழ வேண்டுமே என்று நினைக்காமல் வாழ வேண்டும் என்று முடிவு செய்து வாழ்ந்தால் நிச்சயம் உனக்கு நல்ல வழிகாட்டுவேன். உன்னுடைய பிள்ளைகளின் நலன் விரைவில் சீராகப் போகிறது. உன் வாராகி தாய் கம்பீரமாக உன் இல்லத்திலும் உன் மனதிலும் அமர்ந்து கொண்டிருப்பது ஏன் உனக்கு தெரியவில்லையா? என்னை மனதால் நினைத்தாலே போதும் என்றுதானே சொன்னேன்.
உன் வாழ்க்கையில் பல வேதனைகள், மனக்கசப்புகள், உன்னை சுற்றியுள்ள உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாக வாங்கியது கைவிட்டு போனது என தொடர்ந்து நிம்மதியை இழந்து விட்டாய். ஏன் அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கூட நீ பட்ட கஷ்டங்கள் போதும் அம்மா, இந்த வாழ்க்கையே போதும் என்று என்னிடம் புலம்பினாய். மறந்து விட்டாயா? அனைத்தையும் இந்த வாராகி தாய் அறிந்து விட்டேன். இனி நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இந்த தாயின் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை சற்று நேரத்தில் பாராட்டப் போகிறது. உன் பிள்ளைகளோ பெருமை சேர்க்கப் போகிறார்கள். கோபத்தில் உன் அன்பையும் மௌனத்தில் உன் வார்த்தையும் யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உனக்கான படைக்கப்பட்ட உண்மையான உறவு. துன்பமும் புயலும் ஒரே மாதிரி தான். அடங்கிய பிறகுதானே தெரியும் அதனால் அடைந்த நஷ்டம் எவ்வளவு என்று. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதை மனதில் உட்கார வைக்கக்கூடாது. நல்ல எண்ணமும் உயர்ந்த செயலும் உன்னை ஒரு நாள் உயரத்திற்கு உச்சத்திற்கே கொண்டு செல்லும். படைத்தவனை தவிர வேறு யாரிடமும் கெஞ்சியும் அஞ்சியும் வாழ்ந்துவிடக்கூடாது. ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து விடாதே. அப்படி செய்தால் உன் மனதை தூளாக்கிவிட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். எதையும் ஆழமாக யோசிக்காதே, எதையும் ஆழமாக நேசிக்காதே. துன்பப்பட்டு விடுவாய், குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாரிடமும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். மனச்சாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். கோடி பொருள் சேர்ந்திருந்தாலும் கடவுள் விதித்த விதிப்படிதான் நீ அதை அனுபவிக்க முடியும். தவிர உன் விருப்பப்படி அனுபவிப்பது என்பது கடினம்தான் தங்கமே. ஆனால் இந்த வாராகி தாயின் அருள் உனக்கிருந்தால் நிச்சயமாக உன் விதியை நான் மாற்றி அழகான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன். நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயம். என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாக இருக்கும். என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் எதை செய்தாலும் திருப்தியோடு செய்துவிடு. அதுவே உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். கேட்டது கேட்டபடி கிடைக்கும். உன் வேண்டுதல் நிறைவேற்றி தருவேன் என்று வாக்கு கொடுத்தீர்களே வாராகி தாயே. ஆனால் ஒவ்வொரு நாளும் நடக்கும் நடக்கும் என்று சொல்றீங்களே தவிர காரியத்தில் எதுவும் எனக்கு நடக்கவில்லையே. ஏன் இவ்வளவு தாமதம் அம்மா? எப்போதுதான் நிறைவேறும் தாயே என்று என் மீது கோபமாக இருக்கிறாய். எதிர்காலத்தில் நீ அழுது கொண்டே இருக்கக்கூடாது என்ற அனைத்தையும் நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வேண்டுதலையும் கவனமாக பரிசீலித்துக் கொண்டிருக்கிறேன். நிறை குறைகளை பரிசீலித்து குறைகளை நிறைகளாக்கி அதற்கேற்ற போல் மாற்றிக்கொண்டிருக்கிறேன் உனக்கு. நான் உனக்கு தருவது நிரந்தரமாக இருக்க வேண்டுமென்று எல்லாவற்றையும் கவனமாக செயல்படுத்தி உனக்கு தரப்போகிறேன். இன்னும் சற்று நேரத்தில் உன் வேண்டுதல் நடக்கப் போகிறது. கால நேரம் உனக்கு எவ்வளவு துயரங்களை கொடுத்தாலும் சற்று இளைப்பாற உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. உன்னை இந்த தாய் கைவிடவே மாட்டேன். உன் வழித்துணையாக நான் வந்து கொண்டே இருப்பேன். என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கிறார்கள்? கரம் குவித்து தாயே என்றாலே ஓடோடி வந்து உதவி புரிய நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இன்னும் சற்று நேரத்தில் நல்லது நடக்கப் போகிறது. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். நீ எடுத்து வைத்திருக்கும் அடி சரியானதாக இருக்குமா இல்லையா என்ற குழப்பத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாய். யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னதான் யோசித்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க இந்த வாராகி தாயின் அருள் வேண்டுமல்லவா? அதனால் உன் யோசனைகளையெல்லாம் விட்டுவிட்டு காரியங்களையெல்லாம் இந்த தாயிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த குறையும் இல்லாமல் முடித்து கொடுக்கிறேன். உன் யோசனைகளுக்கெல்லாம் இந்த தாய் மேம்பட்டவள்தான். அப்படி இருக்கும்போது எதையும் நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி நிறைவேறுவதை அனுபவித்து உணர்வாய். எனவே நடப்பதை நினைத்து வருந்தாதே. முடிவு அனைத்தும் உனக்கு சாதகமாகவே நான் ஆக்கிவிடுவேன். நீ என்னிடம் கண்ணீரோடு கேட்ட ஒன்று உன் கையில் கிடைக்கப் போகிறது. அதனால் தான் கூறினேன், இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறது என்று. உன் வாக்கு, என்னுடைய வாக்கு பொய்யாகாது தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.